வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு கலக்கலான கத்திரி அறுவடை பார்க்கலாம். நம்ம தோட்டத்தில் எப்பவுமே குறையாத காய்கள் இரண்டே இரண்டு தான். அதில் கத்திரியும் வெண்டைக்காயும் முக்கிய பங்கு வகிக்குது. வெண்டைக்காய் கூட அப்பப்போ வரத்து குறைஞ்சிரும். ஆனால் அந்த கத்திரிக்காய் மட்டும் எப்பவுமே காய்கள் குறைஞ்சதே இல்லை. ஏன்னா நம்ம ஒரு சீசன் காய்ச்ச உடனே அதுக்கு அடுத்த சீசனுக்கு தகுந்த செடிகளை கவாத்து பண்ணி விட்ருவோம். அதனால் கத்திரிக்காய் எப்பவுமே நம்ம தோட்டத்தில் குறையிறதில்ல. ஒரு நாளைக்கு குறைஞ்சது அரை கிலோ அளவுக்கு கிடச்சிக்கிட்டே தான் இருக்குது. இந்த மாதிரி கத்திரி செடிகளை கவாத்து பண்ணி வளர்க்குறது மூலமாக நமக்கு ஒரு வருடம் வரைக்கும் கூட பலன் பெறலாம். ஆனால் செடிகள் ரகங்களுக்கு தகுந்த மாதிரி அது மாறுபடும். நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா 4 வகையான கத்திரி போட்டிருக்கோம். பச்சை கத்திரி ஒன்று, ஊதா கத்திரி ஒன்று, ஊதா வரி கத்திரி ஒன்று, பச்சையிலே சின்ன அளவு உள்ள கத்திரி, இந்த கத்திரி பார்க்குறீங்களா, இந்த மாதிரி கத்திரி ஒன்று போட்டிருக்கோம். மொத்தம் 4 வகையான கத்திரி போட்டிருக்கோம். இந்த சின்ன கத்திரி வந்து பார்த்திங்கன்னா கத்திரி தொக்கு பண்ணுறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம தோட்டத்தில் போட்டிருக்க கத்திரிக்காய் எல்லாமே நாட்டு கத்திரி தான் போட்டிருக்கோம். இந்த செடியில் ஒரு கத்திரி வந்து பார்த்திங்கன்னா முத்தி போச்சு, அது சரி விதைக்காக விட்டுறலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஊதா வரி கத்திரி. இந்த ஊதா வரி கத்திரி வந்து பார்த்திங்கன்னா செடி கிட்டத்தட்ட 3 அடி 4 அடி வரைக்கும் வளரும். இந்த மாதிரி செடிகளை நம்ம கவாத்து பண்ணி ஒரு வருடம் வரைக்கும் கூட வளர்க்கலாம். கத்தரி செடியில் பொதுவாக வர பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி தொந்தரவும் சாறு உறிஞ்சுற பூச்சிகள் தான் அதிகமாக தொந்தரவு வருது. அந்த 2 தொந்தரவுக்குமே வந்து நம்ம வேப்பெண்ணெய் கரைசலையும் காதி சோப்பு கரைசலையும் தெளித்து விடும்போது ஓரளவுக்கு சரியாயிருது. அடுத்த வர பிரச்சனைன்னு பார்க்கும்போது நுனி வாடல் பிரச்சனை வருது. அந்த நுனி வாடும்போது பார்த்திங்கன்னா அந்த நுனியை நம்ம கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி விடலைன்னா செடி மொத்தமாக வாடிடும். அந்த நுனியை கட் பண்ணி விடும்போது செடிக்கு எந்த பாதிப்பும் வராது. செடி அதுலேருந்து பக்க கிளைகள் நிறையா தளிர்த்து வரும். இப்போ நீங்கள் பார்க்குற செடிகள் எல்லாமே 2 மாதமான செடிகள். காய்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதிலேருந்து இன்னும் 2 மாதங்களுக்கு நம்ம காய்கறி எடுக்கலாம். இந்த செடிகளில் காய்கள் குறையும் போது நம்ம அடுத்த பருவத்துக்கு நாற்றுகள் ரெடி பண்ணிடுவோம். அதனால் நம்ம தோட்டத்தில் எப்போவுமே கத்திரிக்காய் குறைஞ்சதே இல்லை, எப்பவும் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த கத்திரி செடியானது கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்களான செடியாகும். இதுலேருந்து காய்கள் வந்து நிறைய இன்னும் காய்ச்சிட்டு தான் இருக்குது. கத்திரி செடியை பொறுத்த வரைக்கும் பூக்கள் பூக்கும்போது மேல் பக்கமாக பூக்கும். ஆனால் காய்கள் பிஞ்சுகள் பெருசாகும்போது அதனுடைய எடை காரணமாக காய்கள் அடிப்பக்கமாக போயிடும். அதனால் கத்திரி செடியில் எப்போவுமே காய்களை மேலே மட்டும் பார்க்கக்கூடாது, அடியிலையும் தொலைவி பார்க்கணும். நம்ம தோட்டத்தில் இருக்க கத்திரி செடிகளுக்கு பெரும்பாலும் அதிக நோய் தாக்கல் வந்ததில்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம என்னதான் இயற்கை வழியில் விவசாயம் பண்ணாலும் அதில் இருக்க நுட்பங்களை சரியான முறையில் பின்பற்றினா மட்டும்தான் சரியான அறுவடை எடுக்க முடியும். அது என்ன நுட்ப முறைகள் அப்படின்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் பெரிய ஏவுகணை ரகசியம்லாம் இல்லை. இந்த தக்காளி, கத்திரி, வெண்டை, மிளகாய் இந்த 4 வகை செடிகளும் ஒரே குடும்பத்தை சார்ந்தது. அதனால் இந்த 4 வகை செடிகளுக்கும் ஒரு செடிகளில் நோய்கள் இருந்தாலும் அடுத்த செடிகளுக்கு அப்படியே பரவிடும். அதனால் இந்த 4 வகை செடிகளை மட்டும் எப்போவுமே குறிப்பிட்ட இடைவெளி விட்டு தள்ளி நட்டு வைக்கணும். அப்போ தான் ஒரு செடிக்கு நோய் தாக்குதல் வந்தாலும் அடுத்த செடிகளை கட்டுப்படுத்த முடியும்.
இந்த சிறிய பச்சை கத்திரி மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 3 செடிகள் இருந்தால் போதும், ஒரு குடும்பத்துக்கு ஒரு நாளைக்கு தேவையான காய்கள் கிடச்சிரும். அந்தளவுக்கு இந்த செடி படர்ந்து வளரும். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரே செடி மட்டும்தான். இந்த ஒரு செடி மட்டுமே கிட்டத்தட்ட 4 அடி அகலத்துக்கு வட்டமாக படர்ந்துருக்கு. அதனாலேயே இதில் பிஞ்சுகள் நிறைய வரும். இதில் இருக்க பூக்கள் மட்டும் வெள்ளை கலரில் பூக்கும். பொதுவாக கத்திரி பூக்கள் பொறுத்த வரைக்கும் ஊதா கலரில் பூக்கும். ஆனால் இந்த செடியில் மட்டும் வெள்ளை கலரில் பூக்கள் பூக்குது. இந்த செடியில் ஒரு காய் சரியான பருவத்தில் பறிக்காம ரொம்ப முத்தி போயிடுச்சு. நம்ம தோட்டத்தில் ஒரு சின்ன மட்டும் தவறு மட்டும் பண்ணிட்டோம். அது என்னென்னா, கத்திரி செடிகளை நிறைய நட்டுட்டோம். நிறைய நட்டிருந்தாலும் அங்கே ஒன்று இங்கே ஒன்று அப்படிங்கிற மாதிரி பரவலாக நட்டுட்டோம். அதனால் எல்லா செடிகளும் தொலை தொலை காய் பறிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது ஊதா வரிக்கத்திரி. இந்த ஊதா வரிக்கத்திரி கிட்டத்தட்ட ஒரு 4 அடி ஹைட்டுக்கு வளரும். இதில் நேற்று நம்ம காய்கள் பறித்தோம், அதனால் அதிகமாக காய்கள் இல்லை. இந்த கத்திரி செடியை பொறுத்த வரைக்கும் அடுத்து பெருசாக வர பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுண்ணி தாவரம் மாதிரி வளரும் கத்திரி செடியில். அதனுடைய தண்டு பகுதியிலேருந்து ஒட்டு செடி மாதிரி வளர்ந்து பெருசாக படர்ந்து வளர்ந்துடும். அதில் பூக்கள் அதிகமாக வராது. ஆனால் இலைகள் நிறைய வந்து நிறைய பக்க கிளைகள் வெடிக்கும். இப்போ நீங்கள் பார்த்துருக்கலாம், இதுதான் அந்த ஒட்டு செடி மாதிரி. அதனால் வந்து நம்ம சரியான முறையில் கவனித்து கிள்ளி விட்டுறோம். இல்லாட்டி அது செடி முழுவதும் படர்ந்து கத்திரி செடியை காலி பண்ணிடும். இது வரைக்கும் நான் பார்த்ததில் இந்த ஊதா வரி கத்திரியில் மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனை அதிகமாக வந்திருக்கு. மற்றபடி இந்த பச்சை கத்திரியில் அதிகமாக வந்ததில்லை. 1-2 செடியில் வருமே தவிர நிறைய செடிகளை வந்ததில்லை. இந்த ஒட்டு செடிகள் அதிகமாக இருக்கனால காய்கள் கூட ஒரு நேரத்துக்கு தெரியாமல் போயிடும். இப்போ இந்த செடியில் இருக்க ஒட்டு செடிகள் அதிகமாக படர்ந்ததுனால ஒரு காயே நமக்கு தெரியாமல் இருந்தது, பிஞ்சு. இந்த கத்திரி செடிக்கு நீர் பாசனம் அப்படின்னு பார்க்கும்போது 2 அல்லது 3 நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் பாய்ச்சினா போதும். தண்ணீர் நம்ம அதிகமாக கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, செடிகள் நிறைய படர்ந்து பக்க கிளைகள் வெடிக்குமே தவிர ஆனால் காய்கள் பூக்கள் அதிகமாக அந்த அதிக அளவில் வராது. அதனாலேயே தண்ணீர் மட்டும் சரியான அளவில் பார்த்து கொடுக்கணும். பொதுவாக கத்திரி செடிகளை பொறுத்த வரைக்கும் நாற்று விட்டு தான் எடுத்து நடணும். ஏன் அப்படின்னா கத்திரி விதைகளை வந்து மிகச்சிறியதாக இருக்கும். அதனால் வந்து நம்ம நட்டு வைக்கும்போது சரியான இடத்துல நட்ட முடியாது. அதனால் நாற்றுகள் விட்டு நடும்போது நமக்கு சரியான தேவையான இடத்துல நட்டு வச்சுக்கலாம். இந்த கத்திரி செடிக்கு உரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மக்கிய தோல் உரமும் மண்புழு உரமே போதுமானதாக இருக்கும். இந்த 2 உரங்களையும் நம்ம அடி உரமாக செடிகள் நடுறதுக்கு முன்னாடியே கொடுத்துடணும். கூடவே கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கையும் சேர்த்து கொடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா கத்திரி செடியில் வேர் அழுகல் பிரச்சனை வரும். அதை தவிர்க்கிறதுக்கு வேப்ப புண்ணாக்கையும் கொடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக கத்திரி செடி பூ எடுக்கும்போது கொஞ்சம் உரம் கொடுத்தா போதும். நம்ம செடிகளுக்கு பெருசாக எந்த உரமும் கொடுத்ததில்லை. இந்த 2 உரங்கள் மட்டும்தான் கொடுத்து நம்ம பராமரிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். சரிங்க, வீடு தோட்டத்தில் கத்திரி செடி வளர்க்குறவங்களுக்கு நான் கொடுத்த தகவல்கள் போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியாது. அதனால் எனக்கு தெரிஞ்ச விவரங்களையும் என்னுடைய அனுபவங்களையும் உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கேன் நான்.
நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டார், ஏப்பா உனக்கு தான் அதிகமாக வியூஸும் வரதில்லை, லைக்ஸும் வரதில்லை, அப்புறம் ஏன் நீ தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு இருக்க அப்படின்னு. நம்மளை யாரும் கண்டுக்கல அப்படிங்கிறதுக்காக நம்ம செயலை நிப்பாட்டிட முடியாது. நமக்கு பிடித்த செயலை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கும்போது அதற்கான பலன் ஒரு நாள் கண்டிப்பாக கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இயற்கை சார்ந்த விஷயங்களை பற்றி பேசும்போது யாரும் கண்டுக்க கூட ஆள் இல்லை அப்படிங்கிற நிதர்சனமான உண்மை. அதற்காக நம்ம செய்யக்கூடிய செயலை நிப்பாட்டிட போகிறதில்ல. இந்த மாதிரி இயற்கை சார்ந்த விஷயங்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். அப்படியே இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி மொத்தமாக 2 நாளுக்கு சேர்த்து ஒரு 1.5 கிலோ அளவுக்கான அறுவடை கிடச்சிருக்கு. இயற்கை முறையில் பூச்சிக்கொல்லிகள் தெளிக்காமல் இந்த அளவுக்கு அறுவடை எடுக்கிறது பெரிய விஷயம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஒரு லைக் போட்டு விடுங்க. இது மாதிரி அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.